வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இவங்கதான் பொண்ணு வீட்டுக்காரங்க.
நான் பொண்ணுங்களுக்கு அப்பா, அவரு பெரியப்பா.
இல்ல பெரியப்பா.
சாப்பிடுங்க, காஃபி கொண்டு வரேன்.
நானும் கொஞ்சம் பெருத்துக்கிறேனே.
என்னங்க எனக்கு
இந்தாடி, இந்தாங்க அண்ணி. அண்ணே
வேண்டாம் வேண்டாம்,
சொன்னேனே பெரிய மனுஷன்னு கேட்க மாட்டேன்ட்டீங்க. சாப்பிடுங்க அண்ணே.
சொன்னா கேட்க மாட்டீங்களா? விடுங்கடா, என்ன பண்றீங்க எல்லாரும்? ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? விடுங்கடா, விடுங்கடா அவங்கள, நிறுத்துங்க. இப்ப விட போறீங்களா இல்லையா?
எல்லா விஷம் உருண்டைங்க. எலிய கொல்ல எங்க அம்மா செஞ்சு வச்சத எல்லாருமா எடுத்து தின்றாங்களே. நாங்க வரலன்னா செத்து போயிருப்பாங்க தெரியுமா?
விஷமா?
மைனார், ரொம்ப நல்லா இருக்கியா நீ பண்ணிருக்கிற காரியம்? போய் ஒரு கொலகார குடும்பத்துல சம்மந்தம் பேசுறதுக்காக கூட்டு வந்துரு. கொஞ்சம் அசந்திருந்தா தாடிக்காரன் என்ன கொண்டு இருப்பாங்க.
எங்க மேல என்னையா உமக்கு விரோதம்? பச்சை பகல்ல பகிரங்கமா வச்சுட்டு வச்சிருக்கீங்க.
அண்ணா, இவங்கள்ட்ட என்ன பேச்சு? நேரா போலீஸ்ல போய் சரணடை வாங்க.
நாம வச்சு வைக்கலையேடா.
அப்ப புகார் கொடுப்போம் வாங்க.
வாங்க ரெட்டி, பேய் முழி முழிச்சுக்கிட்டு இருக்கேன் வாங்க.
நில்லுங்க, நடந்தது என்னன்னா
உங்க வழக்கத்தை எல்லாம் அந்த வழக்க நம்ம கிட்ட சொல்லுங்க. வாங்க.
கோயில் மாடுகளை பிடிச்சு கட்டுங்க.
எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதுவே நடந்து போச்சு.
ஏமா என்ன குழப்பம்?
பலகாரம் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் தின்னுடுவாங்களேன்னு விஷம் கலந்துருக்குன்னு போய் சொன்னேன். குழப்பமா போச்சு.
அப்ப அது விஷம் இல்ல, லட்டுதான்.
என் பிள்ளைங்க எங்க எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாங்க, போய் சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
சரி.
அம்மா நாங்க வந்துட்டோம். என்னம்மா அப்படி பாக்குற? உனக்கு விஷயம் தெரியுமா? நாங்க முந்தி மாதிரி முட்டாளுங்கல்ல, புத்தாளுங்களாயிட்டோம்.
ஆமாமா, நீ சொன்ன நாலு எருதுங்க கதைய தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நம்ம வீட்டு எருதுங்களை நம்ம வயல்ல மேய விட்டோம்.
ஆமாமா, கதை பிரகாரம் நாங்க நாலு பேர் என்னைக்குமே ஒத்துமையா இருப்போம். நீ கவலையே படாத.
என்னன்னு நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அம்மா ஆடாம அசையாம அப்படியே கிடக்கு. அம்மா
அதே எந்திரிச்சா நமக்கெல்லாம் கதை சொல்லும் இல்ல, அதனாலதான் தூங்குற மாதிரி பாசாங்க செய்யுது.
இப்படி எத்தனை நாளைக்கு உட்காந்துக்க போறீங்க?
அதான் எங்களுக்கு ஒண்ணும் புரியல பொன்னி.
உங்க அம்மா ஆசைப்பட்டபடி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா கடுமையா உழைக்கணும்.
எங்க போய் உழைக்கிறது?
உங்களுக்கு தான் நல்ல நீச்சலா இருக்கே.
அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆளுங்களை வச்சு வேலை செய்யலாம்னா எங்க பேச்சு யார் கேட்பாங்க?
அப்போ எங்காவது வெளியில போய் வேலை செய்யுங்க.
ம், எங்க அப்பா எப்பேற்பட்ட ஜமீன்தாரு, அவர் பிள்ளைங்க நாங்க எப்படி போய் கண்டவங்க கிட்ட வேலை செய்யறது?
சரி, வெளியில போய் வேலை கேட்காம எங்க அப்பா கிட்ட வந்து கேளுங்க.
ஐயோ மாமா கட்டியா, அவருதான் எங்களை கண்டா கண்ணுக்கும் ஆகாது, கரிச்சும் கொட்டுவாரு.
அதெல்லாம் அப்ப, இப்ப கோச்சுக்க மாட்டாரு.
அண்ணே, அப்ப தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மாமா கிட்டே போய் வேலை கேட்போம்.
ஜோக்கர் ராணியா?
ஆமா.
எங்கிட்ட ஒண்ணு கூட வரலையே.
இருக்கிற ராணி பூரா என்கிட்ட வந்துடுச்சே.
அது எப்படி?
நீங்க தானே சொன்னீங்க சீட்டு ராணியா இருந்தாலும் ரோட்டு ராணியா இருந்தாலும் சீண்ட மாட்டேன்னு.
அப்ப இந்த ஆட்டம் உங்களுக்கு தான் சொல்லுங்க.
ஆமா.
அடுத்தவங்க உணர்ச்சிகளுக்கு எப்பவுமே மைனர் மதிப்பு கொடுப்பார்.
வணக்கம் மாமா.
வாங்கடா அடி முட்டாள்களா. எங்க இங்க?
நாங்க இப்ப அனாதைங்களாயிட்டோம் மாமா.
ஆசிரமத்துல சேர வேண்டியது தானே.
உழைச்சு சம்பாரிச்சு ஓஹோன்னு நாங்க இருக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டுச்சு.
உங்களுக்கு தான் காடு கரம்பெல்லாம் இருக்கே, போய் மாடு மாதிரி உழைக்க வேண்டியது தானே.
எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது மாமா. எல்லாத்தையும் அம்மா தான் பாத்துட்டு இருந்துச்சு மாமா.
நீங்க தான் எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்து காப்பாத்தணும் மாமா.
வேலை வேலைக்கு சாப்பாடு போடணும் மாமா.
எங்களுக்கு உங்களை விட்டா வேற யாரும் கிடையாது மாமா.
இது என்ன தர்மசத்திரம் நினைச்சீங்களா? போங்கடா போக்கத்த பசங்களா.
பண்ணையார், தாயில்லா பசங்க, தாய் மாமன் நீங்க. பசி பட்டினில கிடந்தா அந்த பழி உங்க தலையில தான் விழும். பத்தோட பதினொன்னா இவங்களே உங்க பண்ணையில வேலைக்கு வச்சுக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
வாஸ்தவம் தான். ஆனா வடிகட்டின முட்டாள்களா இருக்கிறானுங்களே
மாமா. வேணும்னா இனிமே வடிகட்டாத முட்டாளா இருக்கிறோம்
சொன்னீங்களே, பாத்தீங்களா?
இத பாருங்க, ஒண்ணும் பேசக்கூடாது. மாமா சொல்ற வேலையை கேட்டுக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும். என்ன?
சரிங்க மைனர் மாமா.
அம்மாவையும் ஆண்டவனையும் வேண்டிக்கிட்டு நாளை காலையில வந்து சேருங்க.
நன்றி.
என்னங்கடா தொலைவா இருந்து கும்பிடுறீங்க? போடா போடா போடா.
வணக்கம், என் பேர் ராணி.
என்ன விஷயம்?
நான் ஊர் ஊரா போய் டான்ஸ் நடத்திட்டு இப்ப இந்த கிராமத்துக்கு வந்திருக்கேன். இந்த ஊர்ல நீங்க வச்சதான் சட்டம்னு சொன்னாங்க. ஒரு நாலு நாளைக்கு கேம்ப் போட்டு டான்ஸ் ஆட நீங்க அனுமதிக்கணும்.
இவகிட்ட என்ன பேச்சு? இந்த கோஷ்டியே இந்த ஊர் எல்லைக்குள்ள இருக்க கூடாதுன்னு சொல்லுங்க.
எல்லைக்குள்ள தானே இருக்க கூடாது. சரி நான் போறேன். ஆனா எல்லையை தாண்டி நான் வர மாட்டேன். உங்க ஊர்க்காரங்க வராம நீங்க பாத்துக்கங்க.
என்ன திமிரா பேசிட்டு சில்கு சில்கு சில்குன்னு போறா பாத்தீங்களா?
அவ திமிரு அடக்கணும்னா அவ இருக்கிற இடத்துக்கு நம்ம ஊர்க்காரர்களை போக விடாம தடுத்து வைக்கணும்.
சரியா சொன்னீங்க. இப்பவே புறப்படலாம்.
போலாம்.
இந்த நேரத்துல நான் எதுக்காக பஞ்சாயத்தை கூட்டி இருக்கிறேன்? நம்ம ஊருக்கு டான்ஸ் ஆடுற பொண்ணு ஒருத்தி வந்து இங்க டான்ஸ் ஆடணும்னு சொன்னா, எங்க ஊர் ஜனங்க கட்டுப்பாடு உள்ளவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அதையும் பார்க்கலான்னு சவால் விட்டுட்டு நம்ம ஊர் எல்லையிலேயே போய் டேரா போட்டு இருக்கிறான். நீங்க யாராவது அத்துமீறி அந்த டான்ஸ போய் பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து எல்லாமே பறி போயிடும். கொட்டாயில கொட்டு சத்தம் கேக்குது பாத்தீங்களா? யாரும் போயிடாதீங்க. ஆக என்னய்யா
ஐயா, வயித்த கொஞ்சம் கலக்கிற மாதிரி இருக்கு. வாய்க்கா பக்கம் போயிட்டு ஓடி வந்துடுறேனே.
ஓடு ஓடு.
ஆக
பண்ண பண்ண வயல்ல தண்ணிய திறந்து விட்டு வந்தேன்.
என்ன?
அதிகமா பாஞ்சதுன்னா பயிரெல்லாம் அழிஞ்சே போயிடும். போய் அடைச்சிட்டு வந்துடுறேன்.
போய் தொலையா. எங்க விட்ட?
ஆக ஆக பஞ்சாயத்து என்ன முடிவெடுக்குதோ அதன்படி நாங்க தலை வணங்குறோம்.
ஆக
இப்ப நாங்க வர்றோம். வாடா வா.
நீயும் தொலை. என்ன மைனர், அறிவு கட்டவனங்கள் எல்லாம் மேடையில உட்கார வச்சுட்டு நல்லவங்க எல்லாம் கீழே உட்கார வச்சுட்டீங்களே.
அவங்க எல்லாம் உங்க ஆளுங்க தானே.
அப்ப கீழே இருக்கிறவங்க எல்லாம் மைனர், இங்க இருந்தவங்க எல்லாம் எங்க?
கொடிச்சதும் கேட்டது இல்ல, ஓடிட்டாங்க.
மைனர், நீங்களும் போப் போறீங்களா?
சேச்சே, நான் போக மாட்டேன்.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, ஊர்ல மிச்சம் மீதி இருக்கிறவங்க எல்லாம் நீங்க போய் அமைக்கி பாதுகாத்துக்குங்க. நான் அவளை போய் ஒரு கை பாக்குறேன்.
ஏய் ஏய் நாப்பா நாப்பா, இரு இரு இரு, எங்க எல்லாம் கூட்டமா போறீங்க?
உங்களுக்கு விவரம் தெரியாதா? ஊருக்கு வெளியே டான்ஸ் நடக்குது, அதை பார்க்க தான் போறோம். நீங்க வரலையா?
டான்ஸ்
டான்ஸ் போலாமா?
டான்ஸ் பார்க்க காசு
கடன் சொல்லி பாப்போம்.
இதெல்லாம் வித்துடலாமா?
ஐயோ, இந்த சாமான்லாம் மாமாவுது.
ராத்திரி நேரத்துல எவன் இதெல்லாம் வாங்குவான்?
அதெல்லாம் எதுக்கு? கீத்துல சந்து பந்து இருக்காதா, அதுல பாப்போம்.
இந்த ஊர்ல ஒருத்தங்கூட யோகியம் இல்லைன்னு நிரூபிக்கிறேன்னு உங்ககிட்ட சவால் விட்டேனே, ஞாபகம் இருக்கா? இப்ப உங்களையே நான் இருக்கிற இடத்துக்கு வர வச்சுட்டேன். அது உங்களுக்கு தோல்வி இல்லையா?
வாய்க்கொழுப்பா, உன் ஆட்டத்தை பார்க்க வந்த ஜனங்களை விட்டே உன்னுடைய கொட்டகையை பிரிக்கிறனா இல்லையா பார். அப்ப தெரியும் யார் ஜெயிச்சது யார் தோத்ததுன்னு.
கொஞ்சம் நில்லுங்க பண்ணையாரையா.
உன் பேரு?
ராணி.
பேர்ல மட்டும் ராணி இல்ல, அழகுலயும் ராணி தான்.
போங்க, நீங்க போய் சொல்றீங்க.
நிஜமா தான் சொல்றேன். உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ஜனங்க குவியல் குவியலா வராங்களே, அதுல அர்த்தம் இருக்கு.
எத்தனை பேர் வந்தா என்ன, ஊருக்கு பெரிய மனுஷன், உங்களுக்கு என்ன பிடிக்கலையே?
அப்ப பிடிக்கல, இப்ப மட்டும் இல்ல, இனிமே எப்பவுமே பிடிக்கும்.
இப்போ நிஜமாவா?
ஆமா.